ഒന്ന് രണ്ട് മൂന്ന് നാല് പതിനാല് പതിനേഴ് പതിനെട്ട് ഇരുപത് ഇരുപത്തി ഒന്ന് ഇരുപത്തിരണ്ട് ഇരുപത്തി ഒന്ന് ഇരുപത്തിനാല് मुते मुले मुंप நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி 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 நாப்பத்தேழு நாப்பத்தெட்டு நாற்பத்தி ஒன்பது ரெண்டு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு ஐம்பத்தேழு ஐம்பத்தெட்டு ஐம்பத்தொன்பது ஒன்று அறுபத்தி ரெண்டு அறுபத்தேழு அறுபத்தி எட்டு அறுபத்தொன்பது எழுபது எழுபத்தி ஒன்று எழுபத்தெண்டு எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு எழுபத்தி அஞ்சு எழுபத்தி ஆறு எழுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு எழுபத்தொன்பது மூணு எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சு எண்பத்தி நாலு எண்பத்தேழு எண்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு